உண்மையான அன்பு உங்களுக்குள் உதயமாகும் வரை தலைகீழ் தவத்திலும் இறைவனை காண முடியாதுன்னு சித்தர்கள் எழுதுறாங்க. என்ன சொல்றாங்க? நீ உண்மையாவே பிற உயிர்களை தன் உயிர் போல நேசிக்க ஆரம்பிச்சீங்கன்னா தான் உள்ளுக்குள்ள சில பல சாஃப்ட்வேர்ஸ் வேலை செய்ய ஆரம்பிக்கும். இல்லாட்டினா அது ஸ்லீப்பர் செல் மாதிரி வரும். இன்னைக்கு மெசேஜ் வரும், நாளைக்கு மெசேஜ் வரும், நாளான்னைக்கு வரும், அடுத்த வாரம் வரும், அடுத்த மாதம் வரும், அடுத்த வருஷம் வரும், கடைசி வரைக்கும் வராமையே செத்து போயிருவீங்க. தேவையாது. நீ இதை பிராக்டிஸ் பண்ணாதான் என்ன உணர முடியும். நான் வேறு உருவத்தில் இல்லை என்று இறைவன் கூறுகிறார். இறைவன் என்ன சொல்றாரு? நான் வேறு உருவத்தில் இல்லை, நான் அன்பு எனும் உருவத்தில் தான் இருக்கிறேன்றார். இவன் இந்த செவுருல போயிட்டு அந்த செவுருல வரான். ஒருத்தன் கஷ்டத்துல உட்கார்ந்துட்டு இருக்கான், ஒரு உதவியும் பண்ண மாட்டான். ஒருத்தனுக்கு எதுவுமே தெரியல, ஆனா அவனுக்கு எல்லா உதவியும் ஒருத்தன் பண்றான். இந்த ரெண்டு பேர்ல யாரு கடவுளா பாப்பீங்க? எங்க ஒருத்தனுக்கு நீ இறைவன் தான் என்பதை உணர்த்தி அவனுக்கு அந்த இறையாற்றலை பெற்றுக் கொடுப்பதற்குண்டான அந்த பாதையை காமிச்சு அவனுக்கு தொட்டு உபதேசம் பண்ணி அந்த டேஸ்டை உணர வச்சு அந்த நம்பிக்கையை கொடுத்து சம்மந்தமே இல்லாம காலையில 8 மணிக்கு வரும்போது வேற மைண்ட் செட்டு, நைட்டு 8 மணிக்கு போகும்போது கிருஷ்ணா கிருஷ்ணா ராமா ராமா கோவிந்தா கோவிந்தான்னு மாறுறானா இல்லையா? இப்ப இதுக்கு மேல என்ன சித்து பெரிய சித்தாக இருக்க முடியும்? உண்மையான அன்பு உங்களுக்குள் உதயமாகும் வரை தலைகீழ் தவத்திலும் இறைவனை காண முடியாதுன்னு சித்தர்கள் எழுதுறாங்க. என்ன சொல்றாங்க? உண்மையான அன்பு உனக்குள் உதயமாகும் வரை தலைகீழ் தவத்திலும் நீங்கள் இறைவனை காண முடியாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்க உண்மையாவே பிற உயிர்களை தன் உயிர் போல நேசிக்க ஆரம்பிச்சீங்கன்னா தான் உள்ளுக்குள்ள சில பல சாஃப்ட்வேர்ஸ் வேலை செய்ய ஆரம்பிக்கும். இல்லாட்டினா அது ஸ்லீப்பர் செல் மாதிரி வரும். இன்னைக்கு மெசேஜ் வரும், நாளைக்கு மெசேஜ் வரும், நாளான்னைக்கு வரும், அடுத்த வாரம் வரும், அடுத்த மாதம் வரும், அடுத்த வருஷம் வரும், கடைசி வரைக்கும் வராமையே செத்து போயிருவீங்க. தேவையா அது? தேவையா? தேவையாங்க. இறைவன் அதனாலதான் என்ன சொல்றாருன்னா அன்பாக இரு. ஏன் அன்பா இருன்றாரு? அறிவு கட்ட முட்டா பயலே, நான் அந்த ரூபத்துல தான் இருக்கேன். நீ என்ன உணரணும்னா நீ இதை பிராக்டிஸ் பண்ணாதான் என்ன உணர முடியும். நான் வேறு உருவத்தில் இல்லை என்று இறைவன் கூறுகிறார். இறைவன் என்ன சொல்றாரு? நான் வேறு உருவத்தில் இல்லை, நான் அன்பு எனும் உருவத்தில் தான் இருக்கிறேன்றார். இந்த செவுத்து வழியா போயிட்டு இன்னொரு செவுத்து வழியா உள்ள வரவனை பார்த்து கடவுள்பீங்களா? பசியில உயிர்ல சாக போறவனுக்கு ஒருவேளை சோறு கொடுக்கறவனை கடவுள்னு சொல்லுவீங்களா?
இவன் இந்த செவூர்ல போயிட்டு அந்த செவூர்ல வரான். ஒருத்தன் கஷ்டத்துல உட்கார்ந்துட்டு இருக்கான், ஒரு உதவியும் பண்ண மாட்டான். ஒருத்தனுக்கு எதுவுமே தெரியல, ஆனா அவனுக்கு எல்லா உதவியும் ஒருத்தன் பண்றான். இந்த ரெண்டு பேர்ல யாரு கடவுளா பாப்பீங்க? அப்ப சொல்லுங்க, சித்து வேலைகளை விட கொடுக்கும் தன்மை பெரியதா இல்லையா? சித்துக்கெல்லாம் ஆதி சித்து கொடுக்கிறது. கொடுக்கிறது என்ன நினைக்கிறீங்க? எல்லா லூசுங்களும் என்ன நினைக்கும்னா, மேஜிக் ஏதோ கண்ணு முன்னாடி காட்டுறதா சித்துன்னு நினைக்கும். அப்படி அல்ல. இப்போ என்கிட்ட கேட்பாங்க ஒரு சில இன்டர்வியூல, நோட் பண்ணிருக்கீங்களா, உங்ககிட்ட ஏதாவது சித்து இருக்கா, கண்ணு முன்னாடி காட்டுங்க. நான் சொல்லிடுவேன், நல்ல புள்ள மாதிரி ஒன்றும் தெரியாது, எனக்கு என்னங்க தெரியும். இப்போ எனக்கு சித்து தெரியுமா தெரியாதான்றதுக்குள்ள இப்போ போவேன். அப்போ நான் என்ன சொல்றேன், ஒருவனுக்கு தன்னை உயர்த்தி இந்த உலகம் என்பதே பொய் என்பதை உணர்ந்து இறைவனை நோக்கி பயணம் பண்ண வைக்கிறோம், தன்னை உணர வைக்கிறோம். இதுக்கு மேல ஏதாவது சித்து உலகத்துல இருக்கா? எங்க ஒருத்தனுக்கு நீ இறைவன் தான் என்பதை உணர்த்தி அவனுக்கு அந்த இறையாற்றலை பெற்றுக் கொடுப்பதற்குண்டான அந்த பாதையை காமிச்சு அவனுக்கு தொட்டு உபதேசம் பண்ணி அந்த டேஸ்டை உணர வச்சு அந்த நம்பிக்கையை கொடுத்து சம்மந்தமே இல்லாம காலையில 8 மணிக்கு வரும்போது வேற மைண்ட் செட்டு, நைட்டு 8 மணிக்கு போகும்போது கிருஷ்ணா கிருஷ்ணா ராமா ராமா கோவிந்தா கோவிந்தான்னு மாறுறானா இல்லையா? இப்ப இதுக்கு மேல என்ன சித்து பெரிய சித்தாக இருக்க முடியும்? ஒருவனுக்கு தன்னை உணர்வதை உணர்த்துவதை காட்டிலும் ஒரு மாபெரும் சித்து இந்த உலகத்துல இருக்கா? இருக்கா? அதுதான் உண்மையான ரிசல்ட். குடத்துக்குள்ள இருந்து தங்க காயின் உளுந்து என்ன பண்றது, குடத்துக்குள்ள இருந்து வெள்ளி காயின் உளுந்து என்ன பண்றது, இப்படி இப்படின்னா திருநூறு கையில வந்து என்ன பண்றது? திருநூறு உங்க கண்ணுல ஊதி விடலாம். யாருக்கு கண்ணு வலிக்கும்? உங்களுக்கு கண்ணு வலிக்கும், கொஞ்சம் எடுத்து பூசிக்கலாம், வாழ்க்கை மாறிடுமா? வள்ளலார் கொடுத்தாருன்னா வாழ்க்கை மாறும், நீங்க திருநூறு கொடுத்தா வாழ்க்கை மாறுமா? இந்த உலகத்திலேயே நீங்கள் அடைய வேண்டிய ஒரே சொத்து ஒரே சித்து ஒன்றே ஒன்றுதான். என்னன்னா, இறைவனாதான் இருந்தீங்க, மீண்டும் நீங்க இறைவனாவே மாறணும். இவ்வளவுதாங்க. முதல்ல என்னவா இருந்தீங்க? இறைவனா இருந்தீங்க. இப்ப மறுபடியும் என்னவா மாறணும்? இப்ப என்னவா இருக்கீங்க? மனுஷன் ஆகல. நீங்களா சொல்லிக்க கூடாது மனுஷன் ஆயிட்டேன்னு. மனுஷனாக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க. மனுஷனாக இருக்க என்ன பண்ணிடுறீங்க? முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க. முதல்ல மனுஷன் ஆகுங்க. மனுஷன் ஆனீங்கன்னா தான் இப்ப இறைவன் ஆக முடியும். ஏன் தெரியுமா? விலங்கினங்களால் மனிதனாக ஆக முடியாது. விலங்கு என்பது உடல் அமைப்பை வச்சு சொல்றீங்களா, குணாதிசயங்களை வச்சு விலங்குன்னு சொல்றீங்களா? இது என்னைய குழப்பாதீங்க, கரெக்டா சொல்லுங்க. உடல் அமைப்பை வச்சா? உடல் அமைப்பா குணாதிசயமா? சரி, உடல் அமைப்புன்றவங்களாம் கை தூக்குங்க. குணாதிசயத்தை வச்சுதான் அனிமல்னு சொல்றோம். எதை வச்சு சொல்றோம் அனிமல்னு? குணம். ப்ரூவ் பண்ணிடலாமா அதை? இப்ப இங்க இருக்கக்கூடிய ஒருத்தரை எழுப்பி நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, வெளியே போங்கன்ற முறைச்சே பார்த்துட்டு இருக்காரு. சரி கீழே உட்காருங்கன்ற மறுபடியும் முறைச்சே பார்க்குறாரு. என்னடா ஒரு ரியாக்ஷனும் கொடுக்க மாட்டேன், உங்க பேர் என்னங்கன்னு கேட்குறாரு. ஒரு மாதிரி முறைச்சு முறைச்சு பார்க்குறாரு. இவரை பார்த்தா ரொம்ப காமனா இருக்காருன்னு தோணுமா, இல்லை உங்களுக்கு ஏதோ பிரச்சனைன்னு தோணுமா? ஏன் டாக் மாதிரி பிஹேவ் பண்றாரா? எருமை மாடு தான் அப்படி இருக்கும். டாக் எப்படி அப்படி இருக்கும்? டாக் கூட ஏதாவது கேட்கும். இப்ப என்னன்னா, அவர் நிக்கிறாருன்னா நிக்கணுமா, உட்காரணுமா, போகணுமா, வரணுமா, சாப்பிடணுமா, தூங்கணுமான்ற இந்த சிந்தனை இருக்குல்ல, இதுதான் விலங்கினத்துக்கிட்ட இருந்து உங்களை அடையாளம் பிரிச்சு காட்டுது. அனிமல்ஸ் கிட்ட இருந்து உங்களை எது தனித்து பிரிச்சு எது காட்டுது? Your thinking, not your thoughts. உங்கள் சிந்தனை, சிந்திக்கக்கூடிய குணம் மனிதனை தவிர எந்த விலங்கினத்துக்கு உண்டு சொல்லுங்க? இந்த ஆறாம் அறிவு என்பதே சிந்திக்கக்கூடிய அறிவு தான் இருக்கும். விலங்குகள், புலிகள் இதெல்லாம் இருக்கும், மனிதன் அளவுக்கு சிந்திக்க முடியாது. அதுக்கு தெரிஞ்சது இங்க இருந்து எவ்வளவு தூரம் ஜம்ப் பண்ணலாம், ஜம்ப் பண்ணது எப்படி கீழே எடுக்கலாம், இவ்வளவுதான் தெரியும். இரை தேடுவதற்குண்டான அறிவு இருக்கும், சண்டை போடுறதுக்கு உண்டான அறிவு இருக்கும், தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்குண்டான அறிவு இருக்கும். இறைவனை அடைவதற்குண்டான அறிவு விலங்கினங்களுக்கு இருக்காது. அப்ப விலங்கினங்களிடமிருந்து மனிதனை தனியாக பிரித்து காட்டக்கூடிய அந்த அறிவிற்கு பெயர் ஆறாம் அறிவு. அந்த ஆறாம் அறிவிற்கு இன்னொரு பெயர் என்ன அறிவுன்னா பகுத்தறிவு அப்படின்னு முன்னாடி சொல்லி வச்சாங்க. ஆக்சுவலா அது பகுத்தறிவு கூட கிடையாது. அந்த ஆறாம் அறிவிற்கு பெயர் என்ன அப்படின்னா உயிர்நேய அறிவு. அந்த ஆறாம் அறிவுக்கு பேர் என்ன? ஏன் அந்த ஆறாம் அறிவுக்கு பேர் உயிர்நேய அறிவு அப்படின்னா, பிற உயிர்கள் அனைத்தும் தன் உயிர்கள் தான் என்று பார்க்கக்கூடிய அந்த தன்மை ஒரு மனிதனுக்கு மட்டும்தான் வரும், இன்னொரு விலங்கினங்களுக்கு வராது. இப்ப நான் அடுத்த கேள்வி கேட்கிறேன். இப்ப எத்தனை பேருக்கு இந்த ஆறாம் அறிவு வேலை செஞ்சிருச்சு? என்ன இன்னைக்கு 1:30 வரைக்கும் போயிட்டு இருக்காங்க, என்னைய வச்சு செய்யறாங்க. என்னப்பா 1 மணிக்கு தானே லஞ்சு, ஏன் அப்படி சாவடிக்கிறீங்க என்னைய? மனசாட்சியே இல்லாம செயல்படுறானுங்க. Very bad. பாரு, 1:30 ஆயிடுச்சு. ஆயிடுச்சா ஆகலையா? இல்லை எனக்கு தான் மாத்தி தெரியுதா? மலேசியா டைம்ல இருக்கா செக் பண்ணுங்க, டைம் எத்தனைன்னு. பையனை வச்சு செய்யறானுங்க 1.5 மணி நேரம். சரி நான் கேட்குறேன், இதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. லஞ்ச் விட்டுருவோம். லஞ்ச் ரெடி ஆயிருச்சான்னு மட்டும் செக் பண்ணுங்க. ஆறாம் அறிவு உங்களுக்கு வேலை செய்யுதா வேலை செய்யலையா? செய்யுது, ஆனா செய்யல. அப்பப்ப செய்யற மாதிரி இருக்கு, ஆனா இருக்க மாட்டேங்குது. ஏன் இருக்க மாட்டேங்குது? உங்களுக்கு உண்மை தெரியுது, சுயநலம்னு வரும்போது எனக்கு தேவைன்னு நின்னுக்கிறீங்க நீங்க. ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை உங்களுக்கு. இப்ப டக்குன்னு இறைவன் வந்து எல்லாத்தையும் கொடுத்துரு, இத்தனை பேருக்கு நான் முக்தி கொடுத்துறேன், நீ செத்துருன்னா அடுத்த செகண்ட் யோசிக்காம நான் செத்துறேன்றேன். உங்களுக்கு அடுத்த செகண்ட் உங்களுக்கு யோசனை போகும், இவனுங்க முக்திக்கு போறதுக்கு நான் ஏன் உயிரை கொடுக்கணும்? அவ்வளவுதான் பிரச்சனை, வேற ஒன்றும் இல்லை.
பெரிய பிரச்சனை இல்லை, இவ்வளவுதான் பிரச்சனை. ஒவ்வொரு சூழ்நிலை வரும்போது நான் எப்படி முடிவெடுத்துருவேன்னா, இந்த உயிர்கள் நல்லா இருக்கணுன்றதை பேஸ் பண்ணி என் முடிவு இருக்கும். உங்க முடிவு அப்படி இருக்காது, எழுதி தரேன். Yes or no? இந்த பக்குவம் வந்துருச்சுன்னா நீங்க ஞானம் அடைஞ்சிட்டீங்க, நீங்கள் ஜீவன் முக்த நிலையை அடைந்து விட்டீர்கள் என்று பொருள். Which means செத்துட்டீங்கன்னா உங்களுக்கு முக்தி கன்ஃபார்ம்.
பரம்பொருள் ஃபவுண்டேஷன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க யூடியூப்ல போய் டைப் பண்ணீங்கன்னா 1500 வீடியோஸ்க்கு மேல வந்து நம்ம ரொம்ப கிளியரா, மிகவும் தெளிவாக, வெளிப்படையாக அனைத்து ரகசியங்களையும் வெளிப்படையாக கூறிவிட்டேன். ரொம்ப கிளியரா பேசியிருக்கேன். அந்த 24 ஹவர் சத்சங்லாம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா எல்லாத்தையுமே பேசியிருக்கேன் அந்த வீடியோஸ்ல. சாப்பாடு இல்லாம தண்ணி இல்லாம கிளியரா கண்டினியூவா காலையில இருந்து நைட் வரைக்கும் பேசியிருக்கேன். நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். அது போக ஏகப்பட்ட வீடியோஸ்ல ரொம்ப பிராக்டிக்கலா பல விஷயங்களை வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். வாழ்க்கையில ஏதாவது மாற்றத்தை நீங்க மாறணும், இல்ல உங்க லைஃப்ல மாத்திக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா, ஒண்ணு உங்க குழந்தைய பார்க்க வைங்க, இல்லாட்டினா நீங்க பாருங்க. உங்க குழந்தைகளுக்கு தான் யார் என்பதை உணர வைங்க. தவறான பாதையில் 100% செல்ல மாட்டார்கள். அப்படியே சென்றாலும் தவறை உணர்ந்து அழுது வருது திருந்தி மீண்டும் சரியான பாதையில் பயணிக்க ஆரம்பித்து விடுவார்கள். நன்றி, வணக்கம்.
பரம்பொருளின் கருணையினால உங்களுடைய இடைவிடாத அன்னதானத்திற்கு நீங்கள் அனுப்பப்பட்ட பணத்தின் மூலியமாக பல லட்சம் உயிர்களுக்கு இது நாள் வரைக்கும் வந்து சாப்பாடு கொடுத்துருக்கோம். ஸோ கொரோனால இருந்து ஆரம்பிச்சு ஒரு நாள் கூட விடாம பல உயிர்களுக்கு வஸ்திர தானங்களாக இருக்கட்டும், படிக்க முடியாதவங்களுக்கு கல்வித்தொகை கட்ட முடியாத விஷயங்களாக இருக்கட்டும், இல்லை ஸ்போர்ட்ஸ் ரீதியாக விளையாடக்கூடிய நல்ல மாணவர்களை அனுப்பி வைக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக மந்த்லி பேசஸ்ல ஏழை குழந்தைகளுக்கு க்ரோசரிஸ் கொடுக்கறதாக இருக்கட்டும், இல்லை அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேம் அவங்க விருப்பப்படுறவங்களுக்கு வீட்டு துணிமணிகள், வீட்டுக்கு தேவைப்படக்கூடிய மற்ற பொருட்கள் வாங்கி கொடுக்கறதாக இருக்கட்டும், எல்லா உதவிகளும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட உதவினால தான் போயிட்டு இருக்கு. சாது சிதம்பர சுவாமிகள் வளநாட்டார் வந்து ஒரு வார்த்தை சொல்லுவார், பசித்தோர் முகம்பார் பரம்பொருள் அருள் கிட்டும் அப்படின்னு வந்து சொல்லுவாரு. வள்ளல் பெருமானும் ஜீவகாருண்யம் உள்ள சம்சாரிகளுக்கு எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட லாபம் தடைபடாது, தொழில் பிரச்சனைகள் வந்து நிவர்த்தியாகும், அதை தொடர்ந்து வந்து வாழ்க்கையில குடும்ப பிரச்சனைகள் விலகும், அதுபோக குழந்தை சம்பந்தமான பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் வந்து இந்த அன்னதானத்திற்காக நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு ரூபாயும் அது வந்து உங்களுக்கு நிச்சயமாக புண்ணியமாக வந்து சேரும். புண்ணியத்தை கடந்த நிலையில் முக்தி பாதைக்கும் அது நிச்சயமாக உங்களை வழிநடத்தும். அதனால விருப்பப்படுறவங்க நம்மளுடைய பரம்பொருள் அறக்கட்டளையினுடைய சேரிட்டி ஆக்டிவிட்டிஸ்க்கு தங்களுடைய விருப்பப்படக்கூடிய நன்கொடையை கீழே உள்ள டெஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய அக்கௌண்ட் நம்பருக்கு செலுத்தலாம். இதற்குண்டான அந்த அருளை சித்தர்கள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் வழங்க வேண்டுகிறேன். குருவின் பரிபூர்ண அருளாசிகள். குரு கடாட்சம்.